அனைவருக்கும் வணக்கம். சென்னை அருகே ஆழ்வார் திருநகர் மீனாட்சி அம்மன் நகர் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது வாலிபர் இருபத்தோரு வயது இளம்பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு தற்போது இரண்டு வயதில் ஒரு மகனும் உள்ளான். நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் இவருடைய திருமணம் நடைபெற்ற நிலையில் ஆழ்வார் திருநகரில் உள்ள திருவள்ளுவர் சாலையில் வாடகை வீட்டில் வசித்து வந்தனர். பெயிண்டரான இளம்பெண்ணின் கணவர் தினமும் காலையில் வேலைக்கு சென்றுவிட்டு மாலையில்தான் வீடு திரும்புவார். மகனுக்கு திருமணமான நாளிலிருந்தே மருமகள் மீது மாமனாரான சரவணன் ஒரு கண் வைத்து கொண்டே இருந்துள்ளார். பெயிண்டரான அவரும் மருமகள் தனியாக வீட்டில் இருக்கும் நேரங்களில் தவறான கண்ணோட்டத்துடனே பார்த்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் மதியம் தனது இரண்டு வயது மகனுடன் மருமகள் வீட்டில் தனியாக இருப்பதை அறிந்த மாமனாரான சரவணன் ஆசிட் பாட்டில் மற்றும் பிளேடு ஆகியவற்றை வாங்கி கொண்டு வீட்டுக்கு சென்றிருக்கிறார். பின்னர் திடீரென வீட்டுக்குள் புகுந்து அவர் கதவையும் உள்பக்கமாக பூட்டிக் கொண்டு மருமகளிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டுள்ளார். இதனால் கடும் அதிர்ச்சியடைந்த மருமகள் மாமனாரின் காமுக பிடியிலிருந்து தப்ப முயன்றுள்ளார். அப்போது தான் மறைத்து வைத்திருந்த ஆசிட் மற்றும் பிளேடை எடுத்து காட்டி மிரட்டியுள்ளார். தான் சொல்கிறபடி கேட்டு ஒத்துழைக்காவிட்டால் ஆசிடை ஊற்றி விடுவேன், பிளேடாலும் வெட்டி விடுவேன் என மிரட்டி மருமகள் கூட என்று பார்க்காமல் பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். இப்படி மருமகளை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு மிரட்டி பாலியல் உறவு கொண்ட சரவணன் யாரிடமும் வெளியே சொல்லக்கூடாது எனவும் மிரட்டல் விடுத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். இதை பற்றி கோயம்பேடு மகளிர் போலீசில் புகாரும் செய்யப்பட்டது. போலீசார் சரவணன் மீது கற்பழிப்பு மற்றும் பாலியல் துன்புறுத்தல் ஆகிய சட்ட பிரிவின் கீழ் வழக்கு பதிவும் செய்தனர். போலீசார் மருமகளை மிரட்டி கொடூரமாக பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்ட மாமனாரான சரவணனை அதிரடியாக கைதும் செய்தனர். பின்னர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துள்ளனர். மருமகளை மாமனார் பாலியல் பலாத்காரம் செய்த இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.